ரொம்ப ரொம்ப சிம்பிளாக எல்லா கடைக்கும் ஏற்ற மாதிரி, அதாவது நீங்கள் ஒரு ஜவுளி கடை வச்சுருக்கலாம், ஒரு ரெடிமேட் ஷாப் வச்சுருக்கலாம், சூப்பர் மார்க்கெட்டு, எலக்ட்ரிக்கல் ஷாப், எல்லா விதமான கடைகளுக்கும் பொருள் வாங்கி விற்பனை செய்யக்கூடிய எல்லா விதமான கடைக்கும் ஏற்ற மாதிரியான பில்லிங் software தான் இது. இந்த பில்லிங் சாஃப்ட்வேரில் நீங்கள் கஸ்டமர் டேட்டாபேஸ் மேனேஜ் பண்ணிக்கலாம், கஸ்டமருக்கு கொடுக்கக்கூடிய கடன் கொடுக்கல் வாங்கல் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிக்கலாம், டெய்லி கடையில் நடக்கக்கூடிய செலவுகள், அதே மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய சப்ளையர்ட்டேருந்து வரக்கூடிய பொருட்கள் எவ்வளவு, அதுக்கு என்னென்ன டேட்டில் நம்ம பேமெண்ட் பண்ணியிருக்கோம், என்னென்ன டேட்டில் அவங்க எவ்வளோக்கு கடன் கொடுத்துருக்காங்க, எல்லா விஷயத்தையுமே இதில் மெயின்டைன் பண்ணிக்கலாம். கொடுத்த பொருளுக்குரிய பணம் நம்ம ரீபே எப்போ பண்ணியிருக்கோம், எல்லா விஷயத்தையும் உங்களோட கம்ப்யூட்டர் அண்ட் உங்களோட ஃபோன், முக்கியமாக மொபைலில் இதை ரொம்ப ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுற மாதிரி டக்குன்னு நீங்கள் மொபைல் எடுத்து உங்களோட அவுட்ஸ்டாண்டிங் பில்ஸு ரன் டைமில் கூட நீங்கள் A4 ஷீட்டில் பில் எடுத்துக்கலாம். உங்களோட இன்வாய்ஸ் சிம்பிளாக கிடையாது, இந்த மாதிரி கம்ப்ளீட் GST இன்வாய்ஸாகவே ஜென்ரேட் பண்ணி கொடுத்துக்கலாம். POS மாதிரி மற்ற மொபைல் software மாதிரி வெறும் POS இல்லாமல் கம்ப்ளீட் பில்லிங் சாஃப்ட்வேராகவே இதை பண்ணிக்கலாம். முதல்ல நான் ஒரு கம்ப்யூட்டரில் எப்படி அக்சஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன், அதுக்கடுத்து மொபைலில் எப்படி அக்சஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஓகே, இப்போ இது வந்துட்டு சேல்ஸ் பேஜ். இந்த சேல்ஸ் பேஜுக்கு செகண்ட் சொல்கிறேன். முதல்ல ஒரு பொருள் உள்ள வரையில எப்படி ஆட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த இடத்துல ஐட்டம்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ இந்த ஐட்டம்ஸை டச் பண்ண உடனே ஐட்டம்ஸ் பேஜ் ஓப்பன் ஆகும். புதுசாக ஒரு ப்ராடக்ட் உள்ளே வருதுன்னா அந்த ப்ராடக்ட்டை ஏற்றுறதுக்குரிய பேஜ் தான் இது. ஸோ இது இங்கிலீஷில் இருக்குது, கொஞ்சம் எனக்கு தமிழில் இருந்தால் இன்னும் கன்வீனியண்ட்டாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். அப்படின்னா இந்த மேலே இருக்க லாங்குவேஜ் பாரை டச் பண்ணிங்கன்னா எல்லா டெக்ஸ்ட் பாக்ஸோட பேரும் தமிழில் மாறிக்கும். இப்போ நான் முதல்ல உங்களுக்கு இங்கிலீஷில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அதுக்கப்புறம் தமிழில் பார்த்துக்கலாம். ஒரு ப்ராடக்டோட கோடு, இந்த கோடு வந்துட்டு 11, இதை டைரெக்டாக விட்டிங்கன்னா 12 13ன்னு டைரெக்டாக அதுவே கால்குலேட் பண்ணிட்டு போகும். இல்லை நீங்கள் மேனுவலாக மாற்றினா இதை டபுள் டேப் பண்ணால் கூட மாற்றிக்கலாம். நான் இதை 11ன்னு அப்படியே விட்டுறேன். ப்ராடக்டோட பேர் நான் வந்துட்டு என்ன பண்ணுறேன்னா ஒரு டெஸ்ட் ப்ராடக்ட் அப்படின்னு ஒன்று போடுறேன். ஸோ ப்ராடக்டோட பேர், அடுத்து சர்ச் ஐட்டம் நேம். இதை நான் டிபி அப்படின்னு ஷார்ட்கட்டில் சர்ச் பண்ணால் எனக்கு அந்த பேர் கொண்டு வரணும்னா டிபின்னு போட்டுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இப்போ ஹோட்டலில் வந்துட்டு பன்னீர் பட்டர் மசாலா பெரிய பேராக இருக்குன்னா பிபிஎம்னு போட்டால் எனக்கு அந்த ப்ராடக்ட்டை கொண்டு வரணும்னு சொல்லுவாங்களே. ஸோ அது மாதிரி சர்ச் நேம் ஏதாவது நிக் நேம் இருந்ததுன்னா போட்டுக்கலாம். இல்லை இதோட மாடல் நம்பர் இருக்குது, அந்த மாடல் நம்பர் டைப் பண்ணால் எனக்கு ப்ராடக்ட் கொண்டு வரணும்னா நீங்கள் அந்த மாடல் நம்பரையும் இதில் போட்டுக்கலாம். அந்த ப்ராடக்டோட டிஸ்கிரிப்ஷன், அதோட வேரண்டி பீரியடாக இருக்கலாம், அந்த ப்ராடக்ட் கீழே பார்கோடாக இருக்கலாம். நீங்கள் என்ன விஷயம் அதில் சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அந்த டிஸ்கிரிப்ஷன் இதில் சொல்லிக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்தது கேட்டகரி. இந்த கேட்டகரியில் ஆல்ரெடி இருக்கக்கூடிய கேட்டகரி வரும். இல்லை புதுசாக நான் ஒரு ப்ராடக்ட் ஒன்று கேட்டகரி ஏற்றணும்னா இந்த ப்ளஸ் சிம்மில் ப்ரெஸ் பண்ண உடனே கேட்டகரியோட பேர் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் கேட்டகரி பேர் வந்துட்டு டெஸ்ட் கேட்டகரி அப்படின்னு போடுறேன்.
இந்த டெஸ்ட் கேட்டகரியை சேவ் பண்ணிடுறேன். இந்த கேட்டகரி நெக்ஸ்ட் டைம் ஃபியூச்சர் அக்சஸ்க்கு உங்களுக்கு இந்த இடத்துல ஆட் ஆகிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சூப்பர் மார்க்கெட்டாக இருந்ததுன்னா gift category, toys, grocery, so அந்த மாதிரி கேட்டகரிஸ் இருக்கும் இல்லையா, அது மாதிரி நீங்கள் கேட்டகரி ஆட் பண்ணிக்கலாம். பிராண்டு, ஸோ இதில் நான் என்ன பண்ணுறேன்னா அமுல் அப்படின்னு ஒரு பிராண்டை சூஸ் பண்ணிக்கிறேன். புதுசாக ஒரு பிராண்ட் வேணும்னா ப்ளஸ் கொடுத்துட்டு இது பண்ணிக்கலாம். இப்போது சப்ளையர், எந்த சப்ளையர்கிட்டருந்து நீங்கள் இந்த மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அந்த சப்ளையர். பிராண்டுனா அந்த தயாரிப்பு கம்பெனியோட பேர், சப்ளையர்னா உங்களுக்கு எந்த கம்பெனியில் எந்த கடையிலேருந்து நீங்கள் வாங்குறீங்களோ அந்த சப்ளையரோட பேர். யூனிட்டு ஆஸ் யூஷுவல் நீங்கள் dozen, bottle, piece, kilogram. So இது எதை டிபெண்ட் பண்ணுதுன்னா பீஸை டிபெண்ட் பண்ணுதுன்னா அப்போ பீஸ். இதில் இல்லாத யூனிட் ஆட் பண்ணணும்னா ப்ளஸ் சிம்பிள் கொடுத்து புது யூனிட் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். HSN கோடு உங்களுடைய GST இன்வாய்ஸில் வரக்கூடிய HSN கோடை நீங்கள் இதில் டைப் பண்ணிக்கிறீங்க. 8 டிஜிட்டாக இருந்தாலும் சரி, 4 டிஜிட்டாக இருந்தாலும் சரி. இப்போ இந்த பார்கோடு வந்துட்டு இப்போ ப்ராடக்ட்லேயே உங்களுக்கு பின்னாடி பார்கோடு வந்ததுன்னா டைரெக்டாக பார்கோடு ஸ்கேனரை வச்சு நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கலாம். இல்லைனா இந்த கேமரா சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, உங்களோட ஃபோனில் இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த கேமரா சிம்பிள் டச் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் QR கோடில் ஜிபேயில் பணம் போடுற மாதிரி ஒரு கேமரா ஓப்பன் ஆகி அந்த பார்கோடு ஸ்கேன் ஆகி இங்கே வந்துடும். ஸோ இதில் நீங்கள் தனியாக ஒரு பார்கோட் ஸ்கேனர் வாங்கணுன்ற அவசியம் இருக்காது. இப்போ இந்த இடத்துல பார்கோடில் நான் எம்டியாக விட்டுறேன். இருந்ததுன்னா இந்த ப்ராடக்ட் இருந்ததுன்னா ஸ்கேன் பண்ணிக்கலாம். ஸோ ப்ராடக்டோட இமேஜ் வேணும்னா நீங்கள் இதில் சூஸ் பண்ணிக்கலாம். அலர்ட் குவான்டிட்டி என்னென்னா, இந்த பீஸ் எனக்கு 10 பீஸ்க்கு கீழே போகும்போது எனக்கு இந்த ப்ராடக்ட் வந்துட்டு திரும்ப ரீபர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அலர்ட் பண்ணணும்னா அலர்ட் குவான்டிட்டி செட் பண்ணிக்கலாம். பர்ச்சேஸ் ரேட், ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு 150 ரூபாய்க்கு அந்த பொருளை வாங்குறேன். இது வந்துட்டு கொள்முதல் விலை, வாங்கக்கூடிய ரேட்டு. அதில் நான் வந்துட்டு ஒரு 40% லாபம் வச்சேன்னா 210 ரூபா. இது கஸ்டமருக்கு ஜென்ரலாக நம்ம கொடுக்கக்கூடிய விலை. அதே மாதிரி ஒரு சேல் ரேட், இது நார்மல் கஸ்டமருக்கு கொடுக்குற ரேட் மாதிரியே ஒரு கடைக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, உங்கள்கிட்ட வாங்கிட்டு போய் வச்சு செல் பண்ணுறதா இருந்ததுன்னா அவங்களுக்கு ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவீங்க இல்லையா? ஸோ அந்த ரேட்டை இந்த இடத்துல போட்டுக்கிறீங்க. நான் 210 ரூபானா 180 ரூபா அப்படின்னு கடைக்கு நான் கொடுப்பேன். அதே இது ஹோல்சேல் ரேட்டு. நீங்கள் ஒரு பலசரக்கு கடை வச்சுருக்கீங்க செய்கிறீங்கன்னா மொத்தமாக ஒரு கல்யாண சிட்டை அந்த மாதிரி மொத்தமாக வாங்கும்போது அவங்களுக்கு ஒரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், 185 அப்படி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். MRP அந்த டப்பாவில் பின்னாடி எவ்வளோ MRP இருக்கோ அந்த MRPயை டச் பண்ணிக்கிறீங்க. சூப்பர் மார்க்கெட்டாக இருந்தால் MRPன்றதை அடிச்சுட்டு நம்ம கொடுக்குற 210 ரூபான்றதை கொண்டு வரும். இதை உங்கள் கடைக்கு ஏற்ற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு டாக்ஸபிள் ப்ராடக்ட் தான். நான் டாக்ஸபிள் ப்ராடக்ட்னா நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த குடிசை தொழில் அந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாத்தையும் நீங்கள் நான் டாக்ஸபிளில் போட்டுக்கலாம்.
டேக்ஸோட பர்சன்டேஜ் 12, 18, 28, 5. ஸோ நான் இது வந்துட்டு 5% ப்ராடக்ட்குள்ளே நான் போட்டுக்கிறேன். லொக்கேஷன்றது நீங்கள் first floor, second floor, third floor, அந்த ஃப்ளோரில் எந்த ஃப்ளோருன்றதை நீங்கள் இதில் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கிளாத்திங் செக்ஷன், கிஃப்ட் செக்ஷன், எந்த செக்ஷன் கீழே வருதோ அந்த லொக்கேஷனை சூஸ் பண்ணிக்கலாம். ரேக்குன்றது எந்த ஷெல்ஃபில் அதை நம்ம வைக்கிறோம். ஸோ செகண்ட் ஃப்ளோரில் டைரி ரேக் 1ல் இந்த ப்ராடக்டை நான் வைக்க போகிறேன், அந்த மாதிரி. ஸோ ஓப்பனிங் ஸ்டாக் வேணும்னா நீங்கள் கொடுத்துக்கலாம், இல்லைனா 0 கொடுத்துக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், சேவ் ஐட்டம் அப்படின்னு கொடுக்குறேன். இந்த ப்ராடக்டை நீங்கள் சேவ் பண்ண உடனே வலது பக்கம் அந்த ப்ராடக்ட் சேவ் ஆயிரும். இப்போது வலது பக்கம் இருக்கக்கூடிய எந்த ப்ராடக்ட் கிட்ட நீங்கள் கொண்டு போனாலும் அதுக்கு கீழேயே அந்த ப்ராடக்டோட பர்ச்சேஸ் ரேட்டு, ஸ்டாக் வேல்யூ, எவ்வளோக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், எல்லா டீட்டெயிலுமே அதிலே காட்டும். இல்லை இந்த ப்ராடக்ட்ல ஏதாவது தப்பாக பண்ணிட்டேன், எடிட் பண்ணணும்னா இந்த ப்ராடக்ட் மேலே இப்படி கிளிக் பண்ண உடனே அப்படியே இடது பக்கம் ஃபில் ஆகி வந்துடும். நீங்கள் அதில் ஏதாவது மாற்றணும்னா மாற்றிட்டு சேவ் பண்ணிக்கலாம். ஸோ ப்ராடக்டை ஏற்றுறீங்க, ஏற்றின ப்ராடக்டை எடிட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அப்போது ப்ராடக்ட் ஏற்ற ஏற்ற இந்த மாதிரி சைடில் லிஸ்ட் ஆகிட்டே இருக்கும், நீங்கள் இதில் எடிட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு பொருளை பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. இப்போது ஒரு சிலர் வந்துட்டு ப்ராப்பராக பர்ச்சேஸ் என்ட்ரி போட்டு ஸ்டாக்கை உள்ளே கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சேல்ஸ் போவாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, பர்ச்சேஸ் என்ட்ரி போடுறதுக்கு ஆள் இல்லை, டைரெக்டாக நான் பொருளை ஏற்றி சேல்ஸ் டைரெக்டாக போயிடணும், அந்த மாதிரி விருப்பப்படுவாங்க. நான் இப்போது இந்த டெஸ்ட்டுன்ற ப்ராடக்டை பர்ச்சேஸ் என்ட்ரி எப்படி போடுறதுன்றது சொல்கிறேன். இப்போது இந்த மெனுவில் ரைட் சைடில் இந்த இடத்துல நியூ பர்ச்சேஸ் அப்படின்றத டச் பண்ணுறீங்க. இந்த நியூ பர்ச்சேஸ் டச் பண்ண உடனே பர்ச்சேஸ்க்கான பேஜ் ஓப்பன் ஆயிரும். இதில் இந்த ரீசெண்ட் ஐட்டம்ஸ்ன்றதை டச் பண்ண உடனே ரீசெண்டாக நம்ம ஏற்றின எல்லா ப்ராடக்ட்டும் இந்த இடத்துல வந்து நின்றோம். இப்போது டெஸ்ட் ப்ராடக்ட் நான் ஏற்றினேன் இல்லையா, அந்த ப்ராடக்ட் இங்கே வந்து நின்றோம். அது நீங்கள் சர்ச் பண்ணி கூட நீங்கள் பொருளோட பேரை சர்ச் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி இதை நீங்கள் ஜஸ்ட் இதை டச் பண்ணிவிட்டு என்னென்ன பொருள் எவ்வளோ எவ்வளோ குவான்டிட்டின்றதை போட்டுக்கிறீங்க. போட்டிங்கன்னா கீழே 24,600 ரூபான்றது உங்களுடைய வேல்யூ வந்துடும். இதை ஆட் செலக்டட் டு கார்ட் கொடுத்த உடனே அந்த ப்ராடக்ட் வந்துட்டு கார்ட்டில் ஆட் ஆயிரும். என்னென்ன பீஸு, எவ்வளோ குவான்டிட்டி, யார்கிட்ட இருந்து வாங்கியிருக்கோம், என்ன தொகைக்கு வாங்கியிருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சப்ளையரோட பேர் சூஸ் பண்ணிக்க போகிறோம். சப்ளையரோட பேர் ராஜா சப்ளையர், டெஸ்ட் சப்ளையர் இருக்கா. இதே மாதிரி நியூ நீங்கள் டச் பண்ணீங்கன்னா புது சப்ளையர் இந்த இடத்துல ஆட் பண்ணிக்கலாம். நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு ABC and கோ அப்படின்னு ஒரு சப்ளையரோட பேர் ஆட் பண்ணுறேன். ஸோ அவங்களோட ஃபோன் நம்பர், இதனா அவங்களோட GST number, address, so எல்லா டீட்டெயிலும் இதில் நீங்கள் சேவ் பண்ணிட்டு சேவ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சப்ளையரோட பேருக்கு இந்த 24,600 ரூபாய் பேமெண்ட்டை நீங்கள் கேஷாக கொடுத்துட்டீங்கன்னா 24,600 ரூபான்னு போட்டு சேவ் பண்ணிக்கலாம். இல்லை பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு தொகை கொடுத்துருப்பீங்க, ஒரு 5,000 கொடுத்துட்டு மிச்சம் 19,600 ரூபாயை அந்த சப்ளையர் பேரில் கடனாக மாற்றி நீங்கள் செட் பண்ணிக்கிறீங்க. ஸோ இதை நான் என்ன பண்ணுறேன், சேவ் அண்ட் பிரிண்ட் அப்படின்னு கொடுத்த உடனே பில்லு சேவ் ஆயிரும். உங்களுக்கு வேணும்னா அந்த பில்லை ரிவர்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதில் ப்ரீவியஸ் பில் நெக்ஸ்ட் பில்லுன்னு இருக்கா, இதில் நான் ப்ரீவியஸ் பில்லை டச் பண்ணேன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பில் போட்டிருக்கீங்களோ அந்த பில்லை கொண்டு வரும். அந்த சப்ளையரோட பேரும் அந்த சப்ளையரோட பேலன்ஸும் இதிலே கொண்டு வந்துடும். ஸோ இது பர்ச்சேஸ் மாடல். இப்போ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கும். நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா இப்போ நியூ சேல் போகிறேன், நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டோம் இல்லையா, இந்த இடத்துல டெஸ்ட் அப்படின்னு ஒரு ப்ராடக்ட் போகிறேன்னா ஸ்டாக் பார்த்தீங்களா 100 கொண்டு வந்துருச்சு பார்த்தீங்களா. ஸோ ப்ராடக்டை ஏற்றும் போதே அதை ஓப்பனிங் ஸ்டாக்கு 0 பண்ணிட்டு ஒரு பர்ச்சேஸ் என்ட்ரி மூலமாக என்ட்ரி போடும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த இது டாக்ஸபிள் ரேட்டுக்கு வந்துடும். 100 ரூபாய் இன்க்ளூசிவ் டேக்ஸ்ன்றது இங்கே வந்துடும். இப்போ அதே மாதிரி பர்ச்சேஸில் உங்களுக்கு அவங்களுக்கு செகண்ட் பேமெண்ட் நீங்கள் எதுவும் போடுறதா இருந்ததுன்னா அதே மாதிரி பர்ச்சேஸ் பேஜ் ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் சப்ளையரோட பேர் ஓப்பன் பண்ணிங்கன்னா சப்ளையர் பேமெண்ட்ஸ்னு ஒன்று வரும் இல்லையா. ஸோ அந்த சப்ளையர் பேமெண்ட்ஸை டச் பண்ணிங்கன்னா எந்த பர்ச்சேஸ் பில்லுக்கு எவ்வளோ தொகைக்கு நம்ம வாங்கியிருக்கோம், எவ்வளோ கொடுத்துருக்கோம், அவுட்ஸ்டாண்டிங் என்ன இருக்குது, இந்த பில்லுக்குரிய அவுட்ஸ்டாண்டிங். இந்த பில்லுக்கு நான் வந்துட்டு ஒரு 5,000 எக்ஸ்ட்ரா நான் கொடுக்குறேன்னா 5,000 போட்டிங்கன்னா 14,600 ரூபா. ரெஜிஸ்டர் பேமெண்ட் கொடுத்துட்டிங்கன்னா, எஸ் கொடுத்துட்டிங்கன்னா அவங்க பேரில் சப்ட்ராக்ட் ஆயிரும். இப்போ நான் சப்ளையர் பேமெண்ட் போகும்போது 14,600 ரூபாய் தான் இருக்குது. பெய்டு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா வந்துடும். இப்போ அவங்களோட பேர் 14,600 ரூபாய் தான் அவுட்ஸ்டாண்டிங். இது மாதிரி அந்த ஒரே ஒரு சப்ளையர் கீழே எத்தனை பில்லு வேணாலும் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். சரி, இப்போது சேம் லைக் பர்ச்சேஸு சேல்ஸும் அதே மாதிரி தான். இப்போது நியூ சேல்ஸ் போகிறேன், சேம் லைக் அதே மாதிரி கஸ்டமரோட பேர், புது கஸ்டமர் ஆட் பண்ணுறீங்கன்னா இந்த இடத்துல நான் என்ன பண்ணுறேன்னா டெஸ்ட் கஸ்டமர் அப்படின்னு ஒரு பேர் ஆட் பண்ணுறேன். அவங்களோட ஃபோன் நம்பர் ஆட் பண்ணுறேன், சேவ் பண்ணுறேன். இப்போ அந்த டெஸ்ட் கஸ்டமர்ன்ற டேட்டா வந்ததுக்கப்புறம் கீழே ப்ராடக்டை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க. நீங்கள் இந்த மாதிரி ப்ராடக்டோட பேரை டைப் பண்ணி டவுன் பண்ணி என்ட்ரு அடித்து 150 ரூபானா என்ட்ரு அடிச்சுட்டு எத்தனை பீஸுன்னு கொடுத்து என்ட்ரு அடிச்சிங்கன்னா இது மேனுவலாக டெஸ்ட் பண்ணுறது, மேனுவலாக ப்ராடக்டை ஆட் பண்ணுறது. இதில் ஒரு 5 பீஸு, அடுத்த ப்ராடக்டில் ஒரு ரேட் வந்துட்டு மாற்றினா இந்த இடத்துலேயே மாற்றிக்கலாம். 150 ரூபாய்க்கு 10 பீஸ் ஒரு enter. So enter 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 தான். நீங்கள் மவுஸ் வச்சு தான் மேக்ஸிமம் வேலை செய்யணுன்றது இல்லை. வெறும் என்டர் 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 அடிச்சிங்கனாலே ப்ராடக்ட் அடுத்தடுத்து ஆட் ஆயிரும். இந்த இடத்துல இருந்து டவுன் ஆரோ மார்க் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கீழே ப்ராடக்ட் லிஸ்ட்டு வரும். ஒரு என்டர் அடிச்சிங்கன்னா அந்த ப்ராடக்டோட ரேட்டை ஃபெச் பண்ணி கொண்டு வரும். ரேட் அதே ரேட்டு விடன்னா விட்டுறலாம். இல்லைன்னா நான் ஒரு 70 ரூபான்னு மாற்றுறேன், இல்லை 80 ரூபான்னு மாற்றுறேன்னா ரேட்டை மாற்றிட்டு என்டர் பண்ணிங்கன்னா குவான்டிட்டிக்கு போகும், 3 பீஸு என்டர். ஸோ மொத்தம் 3420 ரூபா. இந்த டெஸ்ட்டு கஸ்டமர் பேரில் இந்த 3420 ரூபா கேஷாக போடுறீங்களா இல்லை கடனாக மாற்றுறீங்களா? ஸோ 3420 ரூபாவில் ஒரு 1000 ரூபா அவங்க கேஷாக கொடுத்துட்டு ஒரு 2000 ரூபா வந்துட்டு அவங்க யூபிஐல அனுப்புகிறாங்க. அவங்க 420 ரூபா மட்டும் கடனாக வச்சுக்க சொல்கிறாங்க. கேஷ் பாதி யூபிஐ பாதி கொடுத்துட்டு கடன் 420 ரூபா வச்சுட்டு சேவ் பண்ணுறேன். இந்த பில் சேவ் பண்ண உடனே ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு பில் இந்த மாதிரி ஜென்ரேட் ஆகி வந்துடும். ஸோ இதில் பேமெண்ட் மோட் பார்த்தீங்கன்னா கேஷ் 1000 ரூபா கொடுத்துருக்காங்க, யூபிஐயில் 2000 ரூபா கொடுத்துருக்காங்க, கடன் 420 ரூபா வச்சுருக்காங்க பேமெண்ட் மோடு. அப்படியே கீழே வந்தீங்கன்னா என்ன ப்ராடக்ட்டு, என்ன குவான்டிட்டி, எம்ஆர்பி என்ன, ரேட் என்ன, டிஸ்கவுண்ட். இந்த டிஸ்கவுண்ட் எப்படி போடுறதுன்னு நான் சொல்கிறேன். பேசிக்னா பிஃபோர் டேக்ஸ் வேல்யூ. ஸோ இதில் நிறைய காலம்ஸ் இருக்குது, கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருக்குது, கஸ்டமர் வந்துட்டு கஷ்டப்படுறாங்க, புரிஞ்சுக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்கன்னா எப்படி இந்த இதை எடிட் பண்ணுறதுன்றது நான் சொல்கிறேன். ஸோ பேக் டு சேல்ஸ் கொடுத்துட்றேன். இப்போது இந்த மெனுவை டச் பண்ணிவிட்டு இந்த ஸ்டோர் செட்டிங் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்டோர் செட்டிங்கில் இன்வாய்ஸ் செட்டிங்கில் போனீங்கன்னா எந்தெந்த காலம்ஸ்க்கு என்னென்ன ஃபாண்ட் சைஸு என்னென்ன கலர்ன்றதை செட் பண்ணிக்கலாம். இந்த இன்வாய்ஸ் செட்டிங்கில் எந்தெந்த காலம்லாம் உங்களுக்கு தேவையில்லையோ அந்தந்த காலம்லாம் அன்செக் பண்ணிவிட்டு சேவ் பண்ணிங்கன்னா அந்தந்த காலம்லாம் பில்லில் வராது. சரிங்களா? நான் உங்களுக்கு செப்பரேட் பண்ணி ஒவ்வொரு மாடூலும் எப்படி வேலை செய்யுன்றதை தனித்தனி வீடியோவாக போடுறேன். இது ஜென்ரலாக தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு ஜென்ரலான ஒரு வீடியோ. சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா அதே மாதிரி நியூ சேல் போகிறேன். நியூ சேலில் அந்த கஸ்டமரோட பேரை சூஸ் பண்ணுறேன். சூஸ் பண்ணிவிட்டு இந்த பேமெண்ட்ஸை டச் பண்ணேன்னா அந்த பர்டிகுலர் கஸ்டமர் என்னென்ன டேட்டில் எவ்வளோ எவ்வளோ பில்லு கொடுத்துருக்காங்க, எவ்வளோ அவுட்ஸ்டாண்டிங் இருக்குன்றதை இந்த இடத்துலையே பார்த்துக்கலாம். இந்த இடத்துலையே பணம் வரவு வச்சுட்டு சேவ் பண்ணிக்கலாம். ரெஜிஸ்டர் பேமெண்ட்னா அவங்க பேரில் ரெஜிஸ்டர் ஆயிரும். இப்போ செகண்ட் டைம் நீங்கள் பார்க்கும்போது அந்த தொகை ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். 120 ரூபா குறைஞ்சிருச்சு பார்த்தீங்களா? இந்த பில்லில் ஏதாவது எடிட் பண்ணணும் செய்யணும் அப்படின்னா இந்த எடிட் ஐக்கானை டச் பண்ணிங்கன்னா அந்த பில் எடிட் பண்ணுறதுக்கு ஓப்பன் ஆயிரும். நீங்கள் இதில் ஏதாவது மாற்றணும்னா மாற்றிட்டு அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ ப்ரீவியஸ் பில் ஓப்பன் பண்ணாலும் உங்களுக்கு இன்வாய்ஸ் ஓப்பன் ஆகும், நெக்ஸ்ட் பில் கொடுத்தாலும் ஓப்பன் ஆகும். சரி, இப்போ கொஞ்சம் டீட்டெயில்டாக எப்படி இன்வாய்ஸ் போடுறதுன்றது சொல்கிறேன். இது ஜென்ரலாக சூப்பர் மார்க்கெட்டில் அந்த மாதிரி போடக்கூடிய இன்வாய்ஸ். இப்போ கொஞ்சம் டீட்டெயில்டான இன்வாய்ஸ். ஸோ நான் என்ன பண்ணேன்னா கிளியர் கொடுத்துட்றேன். ஓகே, இப்போது ப்ராடக்டோட பேர் போடுறேன், அந்த ப்ராடக்டோட ரேட் போடுறேன், குவான்டிட்டி போடுறேன், அடுத்த ப்ராடக்ட் சூஸ் பண்ணுறேன், ஆட் பண்ணிவிட்டு இந்த 2340 ரூபாய்க்கு இன்வாய்ஸ் ஜென்ரேட் ஆயிரும். இப்போது இதெல்லாம் என்னென்ன விஷயங்கள்னு சொல்கிறேன். இந்த ஹோல்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சூப்பர் மார்க்கெட்டில் கூட்டமாக இருந்தாங்கன்னா ஒரு பில்லை நிப்பாட்டி வச்சுட்டு அடுத்த பில் போடுறதுக்காக ஹோல்ட் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ இது எதுக்காக நீங்கள் ஹோல்ட் பண்ணுறீங்கன்னா டெஸ்ட் ஹோல்டு அப்படின்னு போட்டு சேவ் பண்ணிடுறேன். ஸோ இது வந்துட்டு பில்லு ஹோல்ட் பண்ணுறதுக்காக.
இப்போ ஹோல்ட் பண்ண பில்லெல்லாம் திரும்ப பார்க்குறதுக்கு வியூ ஹோல்ட் பில்ஸ் கொடுத்தீங்கன்னா எந்தெந்த பில்னா ஹோல்டில் இருக்குது, ரெஸ்யூம் பில்னா அந்த பில்லை திரும்ப ஓப்பன் பண்ணி எடிட் பண்ணுறதுக்காக. இது ஹோல்ட் அண்ட் ரெஸ்யூம் சொல்லிட்டேன். அதுக்கு அடுத்தது GST details. இந்த ரெண்டு ப்ராடக்ட்டுக்கான என்ன பர்சன்டேஜ், டேக்ஸபிள் எவ்வளோ, அதோட CGST எவ்வளோ, SGST எவ்வளோ, டேக்ஸ் அமௌண்ட் எவ்வளோ, இது GSTக்கான டீட்டெயில்ஸ். அடுத்தது ஷிப்பிங். இதில் கஸ்டமர் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஷிப்பிங் போனதுக்கப்புறம் பர்ச்சேஸ் ஆர்டர் நம்பர் இருந்ததுன்னா இதில் என்டர் பண்ணிக்கிறீங்க, பர்ச்சேஸ் ஆர்டர் டேட் போட்டுக்கிறீங்க. காப்பி ஃப்ரம் பில்லிங் கொடுத்தீங்கன்னா கஸ்டமருடைய அட்ரஸ் அப்படியே ஷிப்பிங் அட்ரஸ்க்கு காப்பி ஆயிரும். ஸோ இதை சேவ் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சேவ் ஆயிரும். இது டெலிவரி டைப். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் கவுண்டர் டெலிவரினா கடையில் வந்து வாங்கிட்டு போகிறது. ஒருவேளை அவங்க டோர் டெலிவரி கேட்குறாங்கன்னா டோர் டெலிவரி சூஸ் பண்ணிங்கன்னா அதோட டெலிவரி அட்ரஸ், அதோட யாருக்கு கொடுக்குறீங்க, டெலிவரி அட்ரஸ் என்னன்றதை சேவ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸ்டேட்டஸும் நீங்கள் அவுட் ஆஃப் டெலிவரி, டெலிவரி இந்த மாதிரி ஸ்டேட்டஸும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அரிசி கடை இந்த மாதிரி கடைகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் டோர் டெலிவரி ஆப்ஷன். ஸோ இது கொரியர். நீங்கள் இந்த ப்ராடக்டை நீங்கள் கொரியரில் அனுப்பணும் அப்படின்னா கொரியருக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு கொரியரோட பேர், ட்ராக்கிங் நம்பர், டெலிவரி சார்ஜஸ் எவ்வளோ, போயிருச்சா இல்லையா, ஸோ இந்த விஷயத்தையும் இதில் நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தது டெலீட் இன்வாய்ஸ். நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ப்ரீவியஸ் பில் கொடுத்த உடனே அந்த போன பில் ஓப்பன் ஆயிரும். இந்த பில்லை டெலீட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக டெலீட் ஆயிராது. முதல்ல அந்த பில்லுக்குரிய கன்ஃபர்மேஷன் கேட்கும். இந்த பில்லுக்கு இவ்வளோ அமௌண்ட் ஆயிருக்கு, இந்தந்த டேட்டில் இவ்வளோ இவ்வளோ ப்ராடக்ட் வாங்கியிருக்காங்க, பணம் இந்தந்த பேமெண்ட் இந்தந்த டேட்டில் பேமெண்ட் கொடுத்துருக்காங்க இந்த பில்லுக்காக, இந்த பில்லுக்கு பாயிண்ட்ஸ் இவ்வளோ இருக்குது, இந்த பில்லை நீங்கள் டெலீட் பண்ணுறீங்களா அப்படின்றத கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் இந்த டெலீட்டுன்ற வார்த்தையை இந்த இடத்துல டைப் பண்ணதுக்கப்புறம் டெலீட் பில் பெர்மனன்ட்லி கொடுத்தாதான் இந்த இன்வாய்ஸ் டெலீட் ஆகும். அது வரைக்கும் இன்வாய்ஸ் டெலீட் ஆகாது. சரிங்களா? அதே மாதிரி இந்த பேஜில் இருந்து எக்ஸ்பென்ஸ், ஒரு வாடகை நீங்கள் கொடுக்குறீங்க, சேலரி கொடுக்குறீங்க, அதுக்கான எதுக்கான கேட்டகரியில் இந்த எக்ஸ்பென்ஸ் போடுறீங்களோ அந்த கேட்டகரியை சூஸ் பண்ணிவிட்டு அந்த அமௌண்ட்டை போட்டுட்டு சேவ் எக்ஸ்பென்ஸ் கொடுத்தீங்கன்னா இந்த டேட்டில் இதுக்காக எவ்வளோ செலவாயிருக்குன்றதை மெயின்டைன் பண்ணிக்கலாம். சூப்பர் மார்க்கெட்டில் லாயல்ட்டி பாயிண்ட்ஸ்ன்னு இருக்கு இல்லையா? ஸோ சூப்பர் மார்க்கெட்டாக இருந்தால் 100 ரூபாய்க்கு ஒரு பாயிண்ட்டுன்னு செட் பண்ணியிருக்கு. நீங்கள் 200 ரூபாய்க்கு ஒரு பாயிண்ட்டு, 300 ரூபாய்க்கு ஒரு பாயிண்ட், அந்த மாதிரி லாயல்ட்டி பாயிண்ட்ஸ் இதில் நீங்கள் செட் பண்ணி மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பேஜ் எனக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, எனக்கு இந்த பேஜ் தமிழில் இருந்தால் நல்லா இருக்கும்னா இந்த தா அதை டச் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் மொத்தமும் தமிழில் மாறிடும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த ப்ராடக்ட் இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா புதுசாக ஒரு பில் போடுறேன். டெஸ்ட் கஸ்டமர்னு பேரை சூஸ் பண்ணிட்டேன். பேமெண்ட்ஸில் ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு பேமெண்ட் இருக்குது. சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு ப்ராடக்டோட பேரை டச் பண்ணுறேன், எவ்வளோ குவான்டிட்டின்னு டச் பண்ணுறேன், என்ட்ரு அடிக்கிறேன், என்ட்ரு 10 பீஸு என்ட்ரு. இந்த மாதிரி நீங்கள் வரிசையாக என்டர் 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 நீங்கள் அடிக்க அடிக்க ஆட்டோமேட்டிக்காக ப்ராடக்ட் ஆட் ஆகிட்டே இருக்கும். இல்லை எனக்கு டைப் பண்ணி பில் வேண்டாம், நான் பார்கோடு ஸ்கேனர் வச்சுருக்கேன், எனக்கு ஸ்கேன் பண்ணால் பில்லில் வரணும் அப்படின்னா இந்த மேனுவல் குவான்டிட்டின்னு இருக்கு பார்த்தீங்களா, இதை ஆன் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோ ஸ்கேன் மோடுக்கு மாறிடும். இந்த இடத்துல வச்சுட்டு சூப்பர் மார்க்கெட்டில் நீங்கள் பார்க்குற மாதிரி கன்னில் வந்துட்டு, அதாவது பார்கோட் ஸ்கேனரில் ஸ்கேன் பண்ண ஸ்கேன் பண்ண ப்ராடக்ட் உள்ளே ஆட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் ப்ரைஸோ குவான்டிட்டியோ அந்த ஃபோக்கஸ்க்கு போகிறதுக்கு சான்ஸ் இருக்காது, டேரெக்டாக கார்ட்டில் ஆட் ஆகிறதுக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பேமெண்ட் பார்த்தீங்கன்னா 590 ரூபாய் இருக்குது. இந்த 590 ரூபாய்க்கு நான் பர்சன்டேஜில் டிஸ்கவுண்ட் கொடுத்தீங்கன்னா, அப்படியே 10% டிஸ்கவுண்ட் கொடுத்தீங்கன்னா ஈச் அண்ட் எவ்ரி ப்ராடக்ட்லையும் அந்த டிஸ்கவுண்ட்டு அப்ளை ஆயிரும். இல்லை நான் ருப்பீஸில் கொடுக்குறேன்னா இந்த ருப்பீஸ் கொடுத்தீங்கன்னா அந்த ருப்பீஸ்க்கும் டிஸ்கவுண்ட் அப்ளை ஆகும். இல்லை லாயல்ட்டி பாயிண்ட்ஸில் நான் டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய பாயிண்ட்லேருந்து முதல்ல நீங்கள் கஸ்டமர் சூஸ் பண்ணிவிட்டு ஏற்கனவே இருக்கக்கூடிய பாயிண்ட்லேருந்து எவ்வளோ பாயிண்ட்டை ரெடியூஸ் பண்ணுறீங்களோ அந்த டேட்டாவை இதில் போட்டுக்கலாம். நான் என்ன பண்ணேன்னா ஒரு 10% டிஸ்கவுண்ட் போட்டு சேவ் கொடுத்து.